இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டு மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சே டாக்டர் வந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே, இப்போ எப்படி உண்மை எல்லாருக்கும் வந்துட்டு சொல்ல வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த திக்க பாட்டிமா சொல்கிறாங்க, என் பேரை கார்த்தி இருக்கிற வரைக்கும் கவலையப்பட வேணாம், அவன் எப்படியாவது உண்மையை வந்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு புரிய வச்சிருவான் அப்படின்னு சொன்னதும் மயில் சொல்கிறாங்க. அதுக்கும் மேலே அந்த வெள்ளைப்பீங்கானும் காலர் சட்டைக்காரனும் இருக்காங்களே, இந்த ரெண்டு கேடு கெட்ட குரூப்ஸும் என்ன வேணால் பண்ண ரெடியாக இருக்குங்க, நம்ம கண்குத்தி பாம்பா அதுங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஆனந்த் வந்துட்டு சொல்கிறாங்க. அதான் அவங்க எடுக்கிற ஒவ்வொரு பிளானையும் நம்ம வந்துட்டு தடுத்து விட்டுக்கிட்டே இருக்கோம்ல, அந்த டான்ஸில் கூட பார்த்தியா மாப்பிள்ளை என்னடா இப்படி ஆடுறாரு சொறி வந்தவர் மாதிரின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல மயில் வந்துட்டு ஆமாம் ஆமாம் எப்படி எப்படி அந்த கேடு கட்டவன் நம்ம ரேவதியை தொட்டு டான்ஸ் ஆடுவானாமா, நம்ம அதை பார்த்துட்டு சும்மா இருப்போமா, விட்டுருவோமா, பூந்து விளையாண்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதை சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி அந்த இடத்துக்கு வர்றாங்க. கார்த்தி வாப்பா, நாங்களே உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல கூட வந்துட்டு யாரையோ கூப்பிட்டு வந்திருக்காங்க. இது யாருப்பா புதுசாக இருக்குது, கல்யாணத்துக்காக வந்திருக்காங்களா, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் ஃப்ரெண்டு தான், பெங்களூரில் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான், இவன் பேர் நவீன் அப்படின்றாங்க. இவர் எதுக்குப்பா இங்கே வர வச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்ற என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு, அதை நான் நவீனை மனசில் வச்சுக்கிட்டு தான் சொன்னேன். நவீன் தான் நம்ம ரேவதியை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க போகிறவ, நவீன் கண்டிப்பாக ரேவதியை நல்லபடியாக பார்த்துப்பாங்க, நான் ரேவதியை பற்றி எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் நவீன் கிட்ட, நவீனுக்கு இங்கே நடக்கிற எல்லா விஷயமே தெரியும் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா கார்த்தி என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான், இங்கே நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கேன், நான் வந்துட்டு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க ரெடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை வேற சொல்ல, பாட்டி வந்துட்டு ஆமாம் ஆமாம் பெரிய என்னமோ வந்துட்டான் சீமையில் இல்லாத மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டியோட ரியாக்ஷனே நல்லா இருந்துச்சு. என்னப்பா பேராண்டி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்த்து கேட்க, பாட்டி நான் தான் என் மனசில் இருக்கிறத எப்பயே சொல்லிட்டேன்ல, இனிமேல் இதை பற்றி எதுவும் பேசாதீங்க, இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவனை ஸ்கூல் டைம்லேருந்தே தெரியும், நல்லா பார்த்துப்பான்ற மாதிரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்காங்க. அப்போது நம்ம மாப்பிள்ளை நவீன் கேட்குறாரு, என்னாச்சு எல்லாரும் என்னை பார்த்ததுமே ஒரு மாதிரி ஷாக் ஆகி போய் நின்றுட்டு இருக்கீங்களே, சரி சரி அதெல்லாம் விடுங்க, பொண்ணை நான் பார்த்ததே இல்லை, ரேவதி எப்படி இருப்பாங்க நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்ல, இவன் வேற அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் முழிக்க நம்ம மயில் வந்துட்டு சும்மா இருக்காம, நீங்கள் ரேவதியை தானே பார்க்கணும், இதோ நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுமே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாங்க, மாமா நீங்கள் கொஞ்சம் பொறுங்க, நம்ம மாப்பிள்ளை தான் கேட்கார்ல பொண்ணை பார்க்கணுன்னு, ஒரே நிமிஷத்தில் நான் வந்து வர சொல்லிடுறேன் பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த பொண்ணுங்களாம் பேசிகிட்டு இருப்பாங்களே அந்த ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ரேவதி அவங்க சிஸ்டர்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. துர்கா கிட்ட போய் நம்ம ராஜா டிரைவர் இருக்கார் இல்லையா, அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஊர்லேருந்து வந்திருக்காரு, உன்னைத்தான் பார்க்கணுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு, நீ ஒரு நிமிஷம் வந்தேன்னு வச்சுக்கோ துர்கா, அவரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, அவரா என்ன எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, என்னன்னு தெரியலம்மா, ஒரு வேளை உங்ககிட்ட ஏதாவது டவுட்டு கேட்கலாம் போல அப்படின்னு சொல்ல, துர்கா வந்துட்டு சரி போ வார அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்துட்டு வர்றாங்க. மாடியிலேருந்து இறங்கி வரும்போது கீழே வந்துட்டு எண்ணெய் மாதிரி ஊற்றிட்டு இருக்கு.
அதில் வந்துட்டு துர்கா காலை வச்சிடுறாங்க. சல்லுன்னு வலிக்கிக்கிட்டே போக நம்ம நியூ மாப்பிள்ளை நவீன் வந்துட்டு துர்காவை பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க பார்க்க கண்ணும் கண்ணும் கொள்ளையடிக்க இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்துட்டு காதல் ஃபயர் வந்துட்டு பற்றிக்கிச்சு. அப்படியே காதல் டூயட் பாடிக்கிட்டு இருக்க இதை ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. யோ என்னையா இப்படி பண்ணிட்ட நீயே கூப்பிட்டு வந்து ரேவதியை செட் பண்ணி விட்டுருவோம் போல அப்படின்னு சொல்ல, செட் பண்ணி விட்டேன் தான், ஆனால் ஆளை மாற்றி செட் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்ல, ஒன்றும் புரியலையே அப்படின்றாங்க. ரேவதியை தானே பார்க்க வந்தான், ஆனால் நான் துர்காவை கூப்பிட்டு வந்து காமிச்சிட்டேன், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இப்போ லவ் ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள நீலாம் நல்லா இருப்பியா, ஏன் என் பொண்ணை வந்துட்டு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க ரேவதியோட வாழ்க்கை காப்பாற்றணுமா இல்லையா, நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுறீங்களே கார்த்திக் ரேவதிக்கு கல்யாணம் நடக்கணும்னு, அதுக்காண்டி தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அதே சமயத்தில் இந்த திக்க நவீனை துர்காவையும் காமிச்சிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்துட்டு துர்கா எஞ்சிக்கிறாங்க. சாரிங்க நீங்கள் கீழே விழுக போயிட்டீங்க, அதான் நான் பிடிக்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நவீன் சொல்ல, it's okay அப்படின்னு சொல்லிட்டு துர்கா சொல்லி சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடி.